இப்படியே பேசிட்டு இருந்தா நல்லா இருக்குல்ல?
நல்லதா இருக்கு. ஊர்க்காரங்க கண்ணில் படுற வரைக்கும் பாத்துக்க. பாரு, ஏதாவது பிரச்சனை எனக்கு உடனே போன் பண்ணிருந்தேன், உடனே வந்து கூட்டிட்டு போயிடுவேன்.
ம் சரி. ம் சரி
சரி, போயிட்டு வரட்டா?
இதுக்குள்ளே வா.
எனக்கு மட்டும் என்ன போகணும்னு ஆசை. சுத்தி பாரு, ஒரு ஆள் இல்ல, ஏதாவது பிரச்சனை ஆயிரும். சரி, நான் கிளம்புறேன். என்ன?
அட செந்தில் பைப்புல செய்வாரா?
அதாண்டி எனக்கும் தெரியல. இதுக்கு முன்னால எதுக்கும் பயந்தது இல்ல. ஆனா உன்னை காதலிச்சதுக்கு அப்புறம் எனக்கும் பயம் வருதே.
வருதுல்ல?
ரொம்ப வருது. காசு சேர்த்து வைக்கணும், அக்கம் பக்கம் பார்த்து பேசணும், எல்லா பயமும் வருதே. எல்லாத்துக்கும் காரணம் நீதான்.
சரி, அம்மா தேடுவாங்க, போயிட்டு வரட்டா?
ம் சரி, நாளைக்கு சீக்கிரம் வந்துட்டு, பார்க்காம இருக்க முடியாது.
ம் சரி.
ஆ, நான் இல்லாம வராது என்ன? வந்ததுக்கு அப்புறம் வந்தா போதும்.
ம் சரி சரி, போயிட்டு வரட்டா?
ம் சரி.
ம்
ம்
பூவில் தோன்றும் வாசம் அதுதான் ராகமோ. இளம் பூவை நெஞ்சில் தோன்றும் அதுதான் தாளமோ. மனதின் ஆசைகள் மலரின் கோலங்கள் குயிலோசையின் பரிபாஷைகள் அதிகாலையின் வரவேற்புகள்.
நான் போறேன்.
ஏய் ஏய் போகாத, நில்லு.
போங்க.
ஏய் போகாத.
சரி, நீங்க பாத்து போங்க. டாடா.
டாட்டாவா? சரி சரி, டாட்டா
நல்ல டாடா சொல்லுங்க.
டாட்டா. ஐயோ, உன் கூட இருக்கிற நேரம் எவ்வளவு சந்தோஷமா இருக்கேன்னு தெரியுமா? என் வாழ்க்கையில நான் இவ்வளவு சந்தோஷமா இருந்ததே இல்லை. கொஞ்ச நேரம் உன் கூட இருக்கிறதுக்கே நான் இவ்வளவு சந்தோஷமா இருக்கேன்னா, வாழ்க்கை பூரா உன் கூட வாழ்ந்தா நீ என்னை விட்டு பிரிஞ்சு போகும்போது என் மனசு எவ்வளவு வலிக்கு தெரியுமா? ஹம், இனி நாளைக்கு வரைக்கும் நான் எப்படி இருக்க போறேன்னா எனக்கு தெரியல. ஓ சார், தினமும் லீவ் போட்டு இங்கதான் வரீங்களோ? நீங்க எப்படி என்னடா இப்படி ஊருக்கு மத்தியில நின்னு பேசிக்கிட்டு இருக்க? என்னடா? பார்த்தேன், எல்லாத்தையும் பார்த்தேன். அது ஒண்ணு இல்ல, அது என்னடா என்னடா எப்படிடா? ஏண்டா உன்ன மாதிரி காதல மனசுக்குள்ளே வச்சுக்க சொல்றியா? மனசுக்குள்ளே வச்சிருக்க காதலு கல்லறைக்கு தான் போவோம். நான் அப்படி வாழ நினைக்கல. என்னடா சொல்ற? டேய், மனசுல ஒரு பொண்ணு புடிச்சிருக்குன்னா போய் சொல்லு. அவ ஏத்துக்கிட்டா ஏத்துக்கிடாம போறா, அது ரெண்டாவது பட்சம். சொல்லாமலே வச்சிருந்த அது வேற மாதிரி போயிடும். எனக்கு இவள ரொம்ப பிடிச்சிருக்குடா, நான் இவளை மிஸ் பண்ணிருக்கிற விருப்பம் இல்ல. வாழ்ந்தா இவ கூட தான், என்ன பிரச்சனை இருந்தாலும் பரவாயில்ல, சமாளிக்க ரெடியா தான் இருக்கேன். வாழ்ந்தா இவ கூட, செத்தாலும் இவ கூட தான். இவளை நான் சந்தோஷமா பாத்துக்குவேன், அந்த நம்பிக்கை எனக்கு இருக்குது. என் மனசுக்கு காதல அவகிட்ட சொன்னேன், அவளுக்கும் காதல் இருக்கு, என்ன பிடிச்சது, ரெண்டு பேரும் காதல பரிமாறிக்கிட்டோம். காலம் எங்களை கொஞ்ச நேரம் பிரிச்சு வச்சிருக்கு, பாப்போம். இவளை பார்க்காம பேசாம பைத்தியம் பிடிக்கடா. ஆனா நீ எல்லாம் எப்படி இவ்வளவு நாள் இருக்குன்னு எனக்கு தெரியலடா. என் உசுருடாவா, நீ நிறைய மாறி இருக்க. ஒரு பொண்ணால முடியும். அவ காட்டுற பாசம் அக்கறை மனசு நான் மாத்திட்டுடா. இப்ப கூட தான் என் வாழ்க்கை. எப்படி தைரியமா காதல சொன்னேன்? டேய், மனசுக்கு காதல சொல்லுக்கு என்னோட தைரியம்? அவ உசுருன்னா சொல்லிதான் ஆகணும். அப்ப உனக்கு பயமா இல்லையா? பயமா தான் இருக்கு. யார் இல்லைன்னு சொன்னா?
மறைஞ்சு மறைஞ்சுதான் பேசுறேன், இது பயம் தானே? ஆமாட்டா, நான் ஆம்பளை, ஒண்ணு இல்ல. அவளுக்கு செத்த அவமானம், அவளை அவமானப்படுத்தக்கூடாது, சீக்கிரம் மனைவியாக்கணும்னு ஆசைப்படுறேன். என்ன நேரம், ஆனா அவளை அவமானப்பட விட மாட்டேன். விக்கி பயப்படுறானா? பயம் வருதுடா, தானால வருது. இவ கூட வாழணுங்கிறதுக்காகவே பயம் வருது. நீ காதல சொல்லி அந்த பொண்ணு ஏத்துக்கிட்டா, அதனால காதலிக்கிற நான் சொல்லி அவ ஏத்துக்கிறேன்னு வச்சுக்கோயேன், செத்துரு வேண்டா. என்னடா சொல்ற? ஆமாடா, நான் காதல சொல்றதுக்கு பயப்படல, எனக்கு பயமே கிடையாது. என் பயமே என் காதல சொல்லி அவளுக்கு அது பிடிக்கலன்னு வச்சுக்க, அவ இல்லாத வாழ்க்கையை என்னால நினைச்சு பார்க்க முடியாது. அந்த பயம்டா. அதை விட அவகிட்ட சொல்லாமலே காதலிச்சுட்டு போயிடலாம் தான்டா. சொல்லாம இருக்க பயமா இருக்குடா. டேய், நீ சொல்ற எனக்கு பயமா இருக்குடா. ம் டேய், நம்மள காதலிக்க போன சிம்டம்ஸ் தனியா தெரியும்டா. எப்படி இவளுக்கு என்ன பிடிச்சிருக்குன்னு அவளை பார்த்தோன்னே நான் கண்டுபிடிச்சிட்டேன். என்னால கண்டுபிடிக்க முடியலடா. டேய், நல்லா யோசித்து பாரு, ஏதாவது ஒரு சிம்டம்ஸ் இருக்கும்டா. ம், என்னடா சொல்ற? ஏதாவது ஒரு சிம்டம்ஸ் இருக்கும்டா. உன்னை பார்த்து சிரிக்கிறது, வெக்கப்படுறது, ஏதாவது ஒண்ணு இருக்குதா? ஆ, அந்த மாதிரி தெரியலையே. ஆ, ஆனா நான் ஏதாவது ஒரு பொண்ணுகிட்ட பேசினா அது அவளால ஏத்துக்க முடியாது. அவ்வளவுதானே, விடு, பாத்துக்கலாம். என்னடா சொல்ற? நாளைக்கே பாரு, காத சொல்லுவா. என்னடா சொல்ற? நாளைக்கு பாரு.
டாமி ஓடாத, டாமி ஓடாத. என்ன சவுண்ட் கேட்டாலே பார்க்கலாம். இப்ப என்ன? டாமி டாமி அங்க போ, உன்னை எப்ப தூக்கி கொஞ்சுவாங்களே, அவங்க வீட்டுக்கு போ. சு சு. டாமி ஓடாத. எங்க போற? இரு, பக்கத்து வீட்டுக்குலாம் போக கூடாது. டாமி ஓடாத. போ போ போ. அப்பா அப்பா
ஆ, என்னம்மா?
அப்பா, டாமி பக்கத்து வீட்டுக்கு போயிட்டுப்பா.
சரி, தூக்கிட்டு வா.
ஆ சரிங்கப்பா. என்ன வீட்டுல காணோம், ரெண்டு நாள் ஆகுது. சரி, அவங்களுக்கு கல்யாணம் இல்ல, அதனால பிஸியா இருப்பாங்களா இருக்கும். கல்யாணம் இல்ல, அதான் அதான் பார்க்க போய் நான் நான் எதுக்கு அழணும்? நான் அழமாட்டேன்.
டேய் தருண், எங்கடா போன? ஆதிரா, ஐயோ ஐயோ, எந்த லட்சணத்துல வந்து நிக்கிறேன்.
ஐயோ, வீட்டுல தான் இருந்திருக்காங்களா? ஐயோ, அவசரப்பட்டு வந்துட்டேனோ.
சாரி, என்ன ஆதிரா?
பரவாயில்ல, என் டாமி இங்க வந்துருச்சு.
டாமி இங்க வந்துருச்சா? இங்க வரலையா? வீடு பூட்டிலாம் இருந்தது.
ஐயோ இல்ல, வீடு திறந்துதான் இருந்தது.
இல்லையே, தருண் போகும்போது பூட்டிட்டுலாம் போனா. ஓ, செக் பண்ண வந்திருக்கீங்களா? ஆமாமா, திறந்தா கிடந்தது. ஆனா டாமி இல்லையே.
இங்கதான் இருக்குது.
சரி, கூட்டிட்டு போ.
ம் டாமி டாமி.
இல்ல, நீ டாமியை தேடி வரல. டாமியை தேடுறவ இப்படியா தேடுவா? பாவி, மனசுல ஆசை தானே சொல்ல வேண்டியதானே. என்னையும் கொன்னு நீயும் வேதனைப்பட்டு ஏன்டி சித்திரவதைப்படுத்துற? ஆதிரா,
ம்
ஒண்ணு இல்ல. அப்பா இவன் கண்ணை பார்த்தாலே சொல்ல முடியலையே. இல்ல டாமி
அந்த ரூம்ல போயிருக்கோம்னு நினைக்கிறேன். பார்த்துட்டு வரேன்.
ம் சரி.
வேண்டாம் ஆதிரா, வேண்டாம், பிரச்சனை ஆயிரும், வேண்டாம்.
ஒரு வங்கக் கடல் போல் வந்தான், மங்கைக்கொரு இன்பக் கனாவன் தந்தான். கண்ணில் என்ன வண்ணங்கள், சின்ன சின்ன மின்னல்கள். கண்ணில் என்ன வண்ணங்கள், சின்ன சின்ன மின்னல்கள். ஓர் காதல் பூத்ததோ. ஒரு ராகம் ஒரு தாளம் இனி கூடும் போது கானம்தான். ராஜனோடு ராணி வந்து சேரும்.
ஆதிரா
ஆ, என்ன
இங்க வாய, என்ன பாரு,
என்ன?
என்ன பாருன்னு சொன்ன.
இல்ல,
பார்க்க முடியல உனக்கு. இங்க பாரு, நீ சந்தோஷமா இருக்கியா? நீ சந்தோஷமா இருக்கியான்னு சொல்ல ஆதிரா. இங்க பாரு, நீ சந்தோஷமா இருக்கியா?
என்ன பார்த்து யாருமே இப்படி கேட்டது இல்லையே. இப்ப கூட ஒரு காதல் சொல்லாம நான் சந்தோஷமா இருக்கேன்னு தானே கேட்கிறாரு. நான் எப்படி விட்டு உண்மை சொல்ல முடியும்? நான் இவருக்கு துரோகம் பண்ண மாதிரி ஆயிராதா? ஐயோ, நான் ஏன் இவரை வாழ்க்கையில சந்திச்சேன்? நான் இவரை சந்திக்காமலே இருந்திருக்கலாமே. அப்படி சந்திக்கதா இருந்தா எனக்கு முதல் காதல் இல்லாம இருந்திருக்கலாமே. என் நேரத்துக்கு என் காதலை நானே சொல்லியிருப்பேனே.
ஆதிரா நீ சந்தோஷமா இருக்கியான்னு கேட்ட.
இருக்க சந்தோஷமா தான் இருக்க.
அது என் கண்ணை பார்த்து சொல்ல.
வேண்டாம்.
பயம் இல்ல?
இல்ல.
என் கண்ணை பார்த்து சொல்ல.
உங்களுக்கு கல்யாணமா?
ஓ, அதான் செக் பண்ண வந்திருக்க. எனக்கு கல்யாணம்னா உனக்கு சந்தோஷமா இல்ல?
இல்ல, சந்தோஷம்தான்.
ஓ சந்தோஷம். சரி, உனக்கு சந்தோஷம் நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன். என் வாழ்க்கையில ஒன்ன தவிர வேற யாரும் கல்யாணம் கிடையாது.
உங்களுக்கு பிடிச்சிருக்கா?
ஆ ரொம்ப பிடிச்சிருக்கு. உசுறு.
சரி, நான் போறேன் வீட்டுக்கு.
எங்க போற? ஏன் டாமிய பார்க்கல?
ஆனா அது வரும், நான் வீட்டுக்கு போறேன். பிடிச்சிருக்கா? உசுரா. சரி, நான் போறேன்.
போ வேண்டாம், எங்கே இராதிரா.
என்ன?
இல்ல உண்டாக்கு இங்க தானே இருக்குது.
டாக் இல்ல, டாமி.
ஓ சரி, உண்மை சொல்லு, உன் டாமி இங்க வந்திருக்கு.
ஆமா, என்ன இப்படி கேக்குறீங்க?
நிஜமா உன் டாமி இங்க வந்திருக்கு?
ஆமா, நான் போறேன்.
நிஜமா? நான் கேட்டது டாமிங் வந்ததானே.
அதான் நான் சொல்றேன், நான் போறேன்.
ஒரு ஸ்டெப் எடுத்து வச்ச
மிரட்டுறீங்க?
போய் சொல்றல நீ.
என்ன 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 போய் சொன்னா?
டைமிங் வந்தது.
இப்ப என்ன? ஆமா, உங்களை தான் பார்க்க வந்தேன். இப்ப என்ன?
ஆதிரா நில்லு நில்லு. இரு, எப்படி போறேன்னு நான் பாக்குறேன். போக முடியாது. நில்லு நில்லு.
இல்ல, நான் போறேன்.
சரி
இருங்க, அதுக்கு முன்னாடி நான் கேக்குறேன்.
ம் கேளு.
வாழ்த்துக்கள்.
ஏன் எதுக்கு?
அதான் உங்களுக்கும் என் ஃப்ரெண்ட் ஆனந்திக்கும்.
ஓஹோ, அப்படி நினைச்சிட்டு இருக்கியா? என்ன எனக்கும் ஆனந்திக்கு என்ன?
ஐயோ, என் வாயால சொல்ல முடியலையே. இல்ல, உங்களுக்கும் ஆனந்திக்கும்.
எனக்கும் ஆனந்திக்கும்
உங்களுக்கும் ஆனந்திக்கும் ஒண்ணு இல்ல.
இன்னொரு பொண்ணை என் கூட கம்பேர் பண்ணி கூட உன்னால பேச முடியல. ஆனா நீ காதல சொல்ல மாட்டேங்கிற. அதான் உன்னால ஏத்துக்க முடியலையே. ஒரு பொண்ணை கூட கூட என்ன நினைச்சு பார்க்க முடியல. எப்படி அதில் என்னை விட்டு கொடுப்ப? ஏன் அதிரா காதல சொல்ல மாட்டேங்கிற? இல்ல பிடிச்சிருக்குன்னு ஏதாவது சிம்டம்ஸ் ஆவது காட்டு, நான் சொல்றேன். எனக்கு பயமா இருக்கு அதிரா. என் காதல சொல்லி நீ வேண்டான்னு சொல்லிட்டேன்னா தாங்கிக்க மாட்டேன். ஏற்கனவே வாழ்க்கையில பல அடிப்பட்டவன், பல உறவுகளை இழந்தவன். உன்னையும் நான் இழக்க விரும்பல.
ஏன் சோகமா இருக்கீங்க
ஆ ஒண்ணு இல்ல.
நீங்க?
சரி, நீ ஏன் என்கிட்ட எந்த பொண்ணையும் பேச விட மாட்டேங்கிற?
இல்லையே, அப்பெல்லாம் இல்லையே.
நான் பார்த்திருக்கேன். என்கிட்ட எந்தாவது பொண்ணு பேசுனா உனக்கு ஏன் கோபம் வருது?
தெரியல.
ஏன்னு சொல்ல
அதான் தெரியலன்னு சொல்றேன்ல,
சொல்ல ஆதிரா.
தெரியல.
இதுக்கு என்ன அர்த்தம்? என்கிட்ட எந்த பொண்ணையும் பேச விட மாட்டேங்க, என்ன யாரையும் பார்க்க விட மாட்டேங்கிற. என்ன எதுனாலும் சொல்ல ஆதிரா.
ஐயோ, கோபப்பட ஆரம்பிச்சிட்டாங்களே. நீங்க கோபப்படுறீங்களா?
சே சே, உன் மேல எனக்கு கோவமே வராது. நீ சொல்லாம இருக்கியா? எனக்கு ஏன் மேல கோவம் வருது? சொல்ல ஆதிரா, சொல்ல ஆதிரா. நான் தச்சல ஏதாவது பொண்ணை பார்த்தாலும் உனக்கு பிடிக்க மாட்டேங்குது. இல்ல ஏதாவது பொண்ணு என்கிட்ட பேச வந்தாலும் உனக்கு பிடிக்க மாட்டேங்குது. ஏன்? எதனால?
சாரி, எனக்கும் தெரியல. நான் ஏன் அப்படி நடந்துக்கிட்டேன்னு எனக்கும் தெரியல. சாரி, இனி அப்படி நடந்துக்க மாட்டேன்.
ஆ இல்ல இல்ல, நீ அப்படி நடந்துக்க, அது எனக்கு பிடிச்சிருக்கு, ரொம்ப பிடிச்சிருக்கு ஆதிரா, ரொம்ப பிடிச்சிருக்கு ஆதிரா.
இதுக்கு மேல நான் இங்க நின்னா அவர் மனசுல இருக்க காதலை என்கிட்ட சொல்லிடுவாரே. வேண்டாம், சொல்ல வேண்டாம், சொல்ல வேண்டாம்.
ஆதிரா, ஆதிரா பிளீஸ் நில்லு, உன்கிட்ட நான் பேசணும்.
என்னடா தண்ணி நின்னு புலம்பிக்கிட்டு நிக்கிற?
தனியா புலம்ப விட்டுட்டால.
சரி விடு, நீ தான் நினைச்சுக்கிட்டு இருக்க, இங்க யாருக்குமே தெரியாது. இங்க ஊர் உலகத்துக்கே தெரியும்.
என்னக்கா சொல்றீங்க?
யாருக்கு தெரியாதுன்னு நினைச்சுக்கிட்டு இருக்க? எங்க வீட்ல எல்லாருக்கும் தெரியும், ஆதிர அப்பாக்கு தெரியும், எல்லாருக்குமே தெரியும். சொல்ல போனா உங்க ரெண்டு பேருக்குமே தெரியுமே.
தெரிஞ்சும் சொல்ல முடியலையேக்கா.
சரிடா, அவளுக்குள்ள ஏதோ ஒரு குற்ற உணர்ச்சி, அதனால சொல்லாம இருக்கா. அந்த குற்ற உணர்ச்சி போனா சொல்லுவாளா இருக்கும்.
அது என்கிட்ட சொல்ல வேண்டியது என்னக்கா?
அவ்வளவு லேசெல்லாம் ஒரு பொண்ணு தான் மனசுல இருக்கதை சொல்ல மாட்டா.
அக்கா அவளை என் உசுரா நினைக்க, அவளுக்கு என்னதான் இருந்துட்டு போட்டுமே, எப்படிக்கா நான் அவளை வேண்டான்னு சொல்லுவேன்?
அத அவ நம்பணும்லடா. அவ உன்னை முழுசா நம்புற அளவுக்கு நடந்துக்க, அவ்வளவுதான் சொல்ல முடியும்.
சரிங்கக்கா.
சரி, நான் ஆதிராக்கு ஃபங்க்ஷன் வச்சிருக்காங்கல்ல,
சடங்கு ஃபங்க்ஷனு
அந்த வேலையா வந்திருக்கேன். பூவுக்கு அட்வான்ஸ் கொடுக்க போறேன், வரியா என்ன?
அது நான் கொடுத்தாச்சு.
கொடுத்துட்டியா?
ம், பூக்கு அட்வான்ஸ் கொடுத்தாச்சு, மண்டத்துக்கு அட்வான்ஸ் கொடுத்தாச்சு, எல்லாத்துக்கும் கொடுத்தாச்சு.
அப்போ ஃபங்க்ஷனை நடத்துறவனே நீ தானே சொல்லி.
யா
அதுல ஒரு ஆனந்தம்.
பின்ன இருக்காதா? இப்ப கூட அட்வான்ஸ் கொடுக்க தான் போய்கிட்டு இருக்கேன்.
நீ பொழைச்சுக்குவடா, பொழைச்சுக்குவ.
எங்க அதான் காதல கூட சொல்ல முடியாம திணறிட்டு இருக்கேன்.
ஃபங்க்ஷன் அன்னைக்கு சொல்லிடுறேன்.
அப்படியாக்கா?
சொல்லிட வேண்டியதுதானே. சரி நீ சொல்லி தருணங்க.
அக்கா நான் வீட்டுக்குள்ளதான் இருந்தேன், பூட்டிட்டு போயிருக்கான், எங்க போனான்னு தெரியல. அக்கா
என்னடா நீங்க வந்திருக்க?
உங்களை நான் எங்கெல்லாம் தேடிட்டு அலையுதேன்.
டேய் ஏன்டா மாமா கேட்டா என்னடா நினைப்பாவ?
வீட்டுக்கு போனேன், நீங்க இல்ல, அதாங்க தேடி வந்துட்டேன். டேய் டூட்டிக்கு போல, இவன் ஒருத்தன் போறேன்டா.
எங்கடா?
நீங்க வாங்கவே சொல்றேன்.
என்னன்னு சொல்லுடா. எனக்கு ஃபங்க்ஷனுக்குள்ள வேலையெல்லாம் கிடக்குது.
அதான் பாக்கிறதுக்கு அவன் இருக்கானே, வாங்கக்கா. டேய் போடா, ஊருக்கே தெரியுது நீ தான் செஞ்சுட்டு கிடக்குன்னு.
ஊரே தெரிஞ்ச அளவுக்கு நடந்துக்கிடுத, ஆனா மனசுல இருக்கிறத சொல்ல முடியல.
எல்லாரும் இன்சல்ட் பண்றீங்க, நான் இன்னைக்கு எப்படியாவது சொல்லிருந்தேன். ஐயோ அக்கா சீக்கிரம் வாங்கக்கா. இந்தா அவன் கூப்பிடுதான் போங்க.
எங்கடா கூப்பிடுற?
இந்த பொண்ணு தர யாருன்னு கண்டுபிடிக்கிறதுக்கு எனக்கு ஒரு ஐடியா கிடைச்சிட்டு.
என்ன ஐடியா?
வாங்கக்கா சொல்றேன்.
டேய் எங்க கூட்டு போற சொல்லிட்டு கூட்டு போடா. நீ பாட்டுல கூட்டு போயிடுற, நான் தான் மாட்டிக்கிடுவேன்.
அக்கா இப்ப எனக்கு ஃபர்ஸ்ட் ஃப்ரெண்டுன்னு யாருமே இல்ல, ஒன்ன தவிர. அக்காவும் நீயே, ஃப்ரெண்டும் நீயே, வந்துரு.
வந்து தொலைறேன்டா.
அக்காவும் நீயே, ஃப்ரெண்டு நீயே, அன்புடனே தோள் கொடுக்கும் தோழியும் நீயே.
போதும், எங்க போகணும்னு மட்டும் சொல்லு.
யாருங்க? பொண்ணு தர வீட்டுக்கு தான்
டேய் அவ அப்பனை பத்தி உனக்கு தெரியுமாடா?
தெரியும், பணத்தை காட்டி தான் அடிக்க போறேன், வாங்க.
சப்பா கண்ணை கட்டுதுடா.
அக்கா அன்புள்ள தோழிக்கா, நம்பியே நம்பியே நம்பியே.